அனைவருக்கும் வணக்கம். சென்னை அம்பத்தூர் போலீஸ் நிலையத்தில் சட்டம் ஒழுங்கு பெண் சப் இன்ஸ்பெக்டராக வேலை செய்து வந்தவங்க தான் அந்தோணி மாதா. இவங்களுக்கு தற்போது 31 வயசாகுது. அந்தோணி மாதாவுக்கு சொந்த ஊர் விருதுநகர் ஆகும். இவங்க கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது கடந்த 2015ஆம் ஆண்டு யோவான் என்பவரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இந்த தம்பதிகளுக்கு தற்போது 10 மற்றும் 8 வயதில் 2 மகன்கள் இருக்கிறாங்க. அதன் பிறகு அந்தோணி மாதா எப்படியாவது எஸ்ஐ ஆகணும் அப்படின்னு சொல்லி தேர்வு எழுதியிருக்காங்க. அந்த தேர்வில் அவங்க பாஸ் ஆயிருக்காங்க. அதன் பிறகு எஸ்ஐ பயிற்சிக்காக சென்றிருக்காங்க. அப்போது தன்னோடு சேர்ந்து பயிற்சிக்கு வந்த ரஞ்சித் குமாரோடு அவங்களுக்கு நெருக்கம் ஏற்பட்டிருக்கு. அந்த பழக்கமே நாளடைவில் தகாத உறவாக மாறியிருக்கு. இரண்டு பேரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து தங்களுடைய கள்ளக்காதலை வளர்த்துட்டு வந்திருக்காங்க. இந்த விஷயமானது அவருடைய கணவரான யோவானுக்கு தெரிய வந்திருக்கு. அவர் தன்னுடைய மனைவியான அந்தோணி மாதாவை கண்டிச்சிருக்காங்க. இதனால கணவன் மனைவி இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கு. இதனால கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு எஸ்ஐயான அந்தோணி மாதா தன்னுடைய கணவரை பிரிந்து ஐயப்பன் தாங்கல்ல குழந்தையோட தனியாக வசித்து வந்தாங்க. கடந்த 2021ஆம் ஆண்டு இவங்களுக்கு சப் இன்ஸ்பெக்டராக பணியும் கிடைச்சது. அதன் பிறகு பணியிலையும் சேர்ந்துட்டாங்க. அதன் பிறகு தான் வசித்து வந்த ஐயப்பங்கந்தாங்கல் வீட்டை காலி செஞ்சுட்டு இப்போ அம்பத்தூரில் தன்னுடைய இரு குழந்தைகளுடன் வசித்து வராங்க. அது மட்டும் இல்லை, அவங்க தகாத உறவு இருந்த ரஞ்சித் குமாரோட சேர்ந்தும் வாழ்ந்துட்டு வராங்க. கடந்த 3 ஆண்டுகளாக அந்தோணி மாதா தன்னுடைய காதலனான ரஞ்சித் குமாரோட சட்டவிரோதமான உறவுல இருந்துட்டு வராங்க. சமீபத்தில் கூட அந்தோணி மாதா தான் கிட்ட இருந்த நகைகள் எல்லாத்தையுமே விற்று தான் சேர்த்து வைத்த கொஞ்சம் பணத்தையும் செலவு பண்ணி 70 லட்ச ரூபாய்க்கு ஒரு சொத்து வாங்கியிருக்காங்க. அந்த சொத்து வாங்கும்போது கூட ரஞ்சித் குமாரை அதில் வாரிசுதாரராகவே வந்து காட்டியிருக்காங்க. அந்தோணி மாதா என்னதான் வந்து ரஞ்சித் குமாரோடு தன்னுடைய இரு குழந்தைகளுடன் சேர்ந்து வாழ்ந்தாலும் கூட தான் கர்ப்பமாக கூடாது அப்படின்னு சொல்லி ரஞ்சித் குமாரோட சேர்ந்து வாழும்போது கருத்தடையும் பண்ணியிருக்காங்க. அதன் பிறகுதான் அவங்களோட சட்டவிரோதமான உறவுல இருந்திருக்காங்க. ஆனால் சமீபத்தில் ரஞ்சித் குமாருடைய பெற்றோர்கள் அவருக்கு வேறு ஒரு திருமணத்தை செஞ்சு வச்சிருக்காங்க. தற்போது அந்த மனைவிக்கு, அதாவது ரஞ்சித் குமாருடைய மனைவிக்கு சமீபத்தில் தான் ஒரு ஆண் குழந்தையும் பிறந்திருக்கு. இதனால அந்தோணி மாதா அவனுக்கு அவ வந்து ஒரு ஆண் குழந்தை பெற்று கொடுத்துட்டா அவருடைய மனைவி, ஆனால் நான் அவனுக்கு எந்த விதமான குழந்தையும் பெற்று கொடுக்கல, அதனால நானும் அவனுக்கு ஒரு குழந்தையை பெற்று கொடுத்தாதான் அவன் என்னோட கடைசி வரைக்கும் என்னோட தொடர்பில் இருப்பான் அப்படின்னு நினச்சி நானும் உனக்கு ஒரு குழந்தையை பெற்று கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கருத்தடை பண்ணுறதை சரி பண்ணிட்டு மீண்டும் ரஞ்சித் குமாரால் கர்ப்பமாயிருக்காங்க. ஆனால் அவங்க கருத்தடையை வந்து நீக்கிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து ரஞ்சித் குமாருக்கு அதன் பிறகு தான் தெரிஞ்சிருக்கு. அதனால் ஏன் கர்ப்பமான, உன்னுடைய உடம்பே சரியில்லையே, நீ எதுக்கு கர்ப்பமான அப்படின்னு சொல்லி இதனால் ரஞ்சித் குமார் அந்தோணி மாதாவோட சண்டையும் விட்டுருக்காங்க. ஒரு கட்டத்தில் இந்த கர்ப்பத்தால் அவங்களுடைய உடல்நிலையும் பாதிக்கப்பட்டிருக்கு, அந்த கருவும் கலைக்கப்பட்டிருக்கு. அதிலிருந்து ரஞ்சித் குமார் தன்னிடம் சொல்லாமல் நீ எப்படி கருத்தடையை ரிமூவ் பண்ணலாம், எப்படி நீ கர்ப்பமாகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்தோணி மாதா கூட சண்டை போடவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இதுலேருந்து தான் அவங்களுக்குள்ள விரிசலும் ஏற்பட்டிருக்கு. நாளுக்கு நாள் இந்த விரிசல் அதிகமாகி தகராறு முற்றி இனி நான் உன்னோடவே வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சித் குமார் கோபித்து கொண்டு அந்தோணி மாதாவை விட்டு பிரிஞ்சு போயிருக்காரு.
அவர்களுக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால் அந்தோணி மாதாவிடமிருந்து பேசுவதை அந்த சப் இன்ஸ்பெக்டர் குறைத்து கொண்டதாகவும் கூறப்படுது. இதனால அந்தோணி மாதா மிகுந்த மன வருத்தத்தில் இருந்திருக்காங்க. இந்த நிலையில தான் நேற்று முன்தினம் இரவு அந்தோணி மாதா அந்த சப் இன்ஸ்பெக்டரான ரஞ்சித்துக்கு செல்போனில் வீடியோ கால் பேசியிருக்காங்க. உடனடியாக தன்னை வந்து பார்க்கும்படியும் வந்து கூறியிருக்காங்க. ஆனால் அவரோ வர முடியாது அப்படின்னு சொல்லி மறுத்திருக்காரு. அதற்கு அந்தோணி மாதாவோ என்ன நீ பார்க்க வரலைன்னா நான் வந்து தற்கொலை செஞ்சுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்படி தான் அடிக்கடி அந்தோணி மாதா அடிக்கடி இது போல தான் சொல்லி தன்னை மிரட்டுவதால் அந்த சப் இன்ஸ்பெக்டர் ரஞ்சித் குமார் வந்து இதை பெரிதாக எடுத்துக்கல. ஆனால் அதன் பிறகு செல்போன் இணைப்பு துண்டிக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் அவர் ஏதாவது செஞ்சுக்கோலோ அப்படின்னு தனக்கு உள்ளுக்குள்ள ஒரு ஒரு ஏதோ ஒரு உள்ளுணர்வு தோணியிருக்கு சப் இன்ஸ்பெக்டர் ரஞ்சித் குமாருக்கு. அவர் சிறிது நேரம் கழித்து அந்தோணி மாதாவுக்கு செல்போனில் பேசுறதுக்காக முயற்சி செஞ்சிருக்காரு. ஆனால் அப்போ அந்தோணி மாதாவுடைய செல்போன் எடுக்கவே இல்லை, சுவிட்ச் ஆஃப்னு வந்திருக்கு. நீண்ட நேரமாகியும் அவர் செல்போனை எடுக்கவே இல்லை. இதனால் சந்தேகமடைந்த அவர் உடனடியாக ஏதாவது விபரீதமாக நடந்திருக்குமோ அப்படின்னு சொல்லி பயந்து போய் அம்பத்தூர் போலீஸாருக்கு அந்தோணி மாதா வீட்டுக்கு உடனே போங்க, அவங்க என்ன தற்கொலை செஞ்சுக்க போகிறேன்னு சொல்லி என்னை மிரட்டுறாங்க, ஃபோனும் சுவிட்ச் ஆஃப்னு வருது, என்ன ஏதுன்னு நேரில் போய் பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே போலீஸாரும் எஸ்ஐயான அந்தோணி மாதாவுடைய வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்கு கதவு பூட்டப்பட்டிருந்திருக்கு. ரொம்ப நேரமாக கதவை தட்டியிருக்காங்க, கதவும் திறக்கப்படலை. அதன் பிறகு கதவை உடைச்சிக்கிட்டு உள்ளே போய் பார்க்குறாங்க. அங்கு அந்தோணி மாதா ஃபேனில் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டிருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனடியாக அவங்கள உடலை கைப்பற்றி அவங்களுக்கு என்னாச்சோ ஏதாச்சோ தெரியலையே, அவங்களுக்கு இன்னும் உயிர் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டும் போயிருக்காங்க. அங்கு மருத்துவர்கள் பரிசோதனை செஞ்சுட்டு இல்லை, அவங்க ஏற்கனவே இறந்துட்டாங்க அப்படிங்கிற அதிர்ச்சியான தகவலையும் சொல்கிறாங்க. உடனே பிரேத பரிசோதனைக்காக கீழ்ப்பாக்கம் அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைக்கிறாங்க. மேலும் இது குறித்து போலீசாரும் வழக்கு பதிவு செய்திருக்காங்க. இது தொடர்பாக தகவலானது ரஞ்சித் குமாருக்கும் தெரிவிக்கப்படுது. உடனே ரஞ்சித் குமார் அந்தோணி மாதாவுடைய அப்பாவை தொடர்பு கொண்டு இந்த மாதிரி உங்கள் பொண்ணு விபரீதமான முடிவெடுத்துட்டா, அவள் நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டா, தற்கொலை பண்ணிக்கிட்டா அப்படின்னு ஃபோன் போட்டு சொல்கிறாரு. இதை கேட்ட அவருடைய தந்தை அதிர்ச்சி அடைந்து, இந்த மாதிரி எதுவும் நடக்கக்கூடாதுன்னு தானடா நான் உன்னை அன்னைக்கே என் பொண்ணை விட்டுட்டு போயிடு, என் பொண்ணை விட்டுட்டு போயிடுன்னு தலைமாற அடிச்சுக்கிட்டேன், கேட்டியாடா நீ, ஏன் இப்போ பாரு என் பொண்ணு எங்களை விட்டு போயிட்டாலே அப்படின்னு சொல்லி கதறி அழுகுறாரு. அதுக்கு அழாதீங்கப்பா, எல்லாத்துக்கும் நான் பொறுப்பேற்றுக்கிறேன் அப்படின்னு ரஞ்சித்குமார் சொல்ல, இனி நீ பொறுப்பேற்று என்னடா பண்ண போற, நீ பொறுப்பேற்றா இறந்து போன என் பொண்ணு திரும்ப வந்துட போறாளா, என் பொண்ணை தான் நீ கொலை பண்ணிக்கிட்டியா, இல்லை என் பேர பிள்ளைகளையும் சேர்த்து நீ கொலை பண்ணிட்டியா, அவங்க எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டு கண்ணீர் வடிக்கிறாரு. அவங்க ரெண்டு பேரும் பேசின ஆடியோக்களும் தற்போது சமூக ஊடகங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதன் பிறகு தன்னுடைய மகளை எங்கே வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அதை கேட்டு அந்த அவரும் ரஞ்சித் அந்தோணி மாதாவுடைய அம்மாவும் அப்பாவும் தன்னுடைய மகளை பார்க்கறதுக்காக ஆஸ்பத்திரிக்கு வந்திருக்காங்க.
இந்த விவகாரம் குறித்து அந்தோணி மாதாவுடைய தந்தையான அருள்ராஜும் அவருடைய தங்கையான செல்வராணியும் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து தற்கொலையே அல்ல, இது வந்து கொலை அப்படின்னு அவங்க குற்றம் சாட்டுறாங்க. அதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, என்னுடைய அக்கா, அதாவது அவங்களுடைய தங்கையான செல்வராணி என்ன சொல்கிறாங்கன்னா, என் அக்காவுடைய உடலில் தாடை பகுதியிலையும் பின்தலை மற்றும் கழுத்து பகுதியிலையும் காயங்கள் இருக்குது. வீட்டில் வந்து தூக்குப்பட்டதாக சொல்கிறாங்க. ஆனால் தூக்குப்பாட்டத்திற்கான எந்த விதமான தடயங்களும் இல்லை. விசிறியில் வந்து தூசி கூட வந்து படியலை, அது அப்படியே தான் இருக்குது. அப்படின்னா எப்படி அந்த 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 ஃபேனில் வந்து தூக்க மாட்டி இருக்க முடியும்? குழந்தைகள் வந்து கதவை உடைக்கும் சத்தத்தில் கூட எழுந்திருக்காமல் இருந்தாங்கங்கிறது எங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுது. கதவை உடைச்சிட்டு தான் போலீஸார் உள்ளே போய் அவங்கள பார்த்தாங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த குழந்தைகள் என்ன அதை கதவு உடைக்கக்கூடிய சத்தத்தை கேட்டு கூட எழுந்துக்காமல் இருந்திருக்காங்களா அப்படின்னு அவங்களும் சந்தேகத்தை ஏற்படுத்துகிறாங்க. மருத்துவமனைக்கு உடல் தாமதமாக தான் கொண்டு சென்றிருக்காங்க. தகவல் தர்றதுக்கு எங்களுக்கு தாமதமாக்கியிருக்காங்க. இது எல்லாமே வந்து எங்களுக்கு சந்தேகத்தை அதிகரிக்குது. ஆடியோ ஆதாரங்களையும் நாங்கள் போலீஸார்கிட்ட ஒப்படைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி அருள்ராஜ் வந்து தன்னுடைய மகளின் கள்ளக்காதலான ரஞ்சித் குமாரை கொலை குற்றச்சாட்டில் கைது செய்யணும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தியிருக்காரு. இதையடுத்து அம்பத்தூர் போலீசார் ரஞ்சித்குமார் மீது தற்கொலைக்கு தூண்டுதல் IPC 306 வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. ஆவடி காவல் ஆணையரான சங்கர் உத்தரவின்படி ரஞ்சித்குமார் வந்து சஸ்பெண்டும் செய்யப்பட்டிருக்காரு. மேலும் துறை ரீதியான விசாரணைக்கும் அவர் பரிந்துரையும் செஞ்சிருக்காரு. சம்பவம் குறித்து தீவிரமான விசாரணை நடந்து வருது. குடும்பத்தினர் வந்து நீதி கோரி போராடிய நிலையில உயர் அதிகாரிகளின் உறுதிமொழியை ஏற்று உடலையும் பெற்றுக்கொண்டு விருதுநகருக்கு அடக்கத்துக்காக கொண்டு சென்றிருக்காங்க. இந்த சம்பவமானது காவல்துறையில் ஒழுக்கம், உறவுகள் மற்றும் மன அழுத்தம் குறித்த கேள்விகளையும் எழுப்பியிருக்கு. வேகத்தில் செயல்படும் தவறுகள் குற்றமாக மாறி கேடு தரும் என்பதை இது உணர்த்தியிருக்கிறது. அந்தோணி மாதாவுடைய இந்த வழக்கானது தற்போது தீவிரமான விசாரணையில் இருக்குது. அவங்களுடைய பிரேத பரிசோதனை அறிக்கை வந்த பிறகுதான் அவங்க உண்மையிலேயே வந்து தற்கொலை தான் செஞ்சுக்கிட்டாங்களா அல்லது அந்தோணி மாதாவுடைய குடும்பத்தார், அதாவது குறிப்பாக அவங்க தங்கை சொல்வது போல அடித்து கொலை செய்யவிட்டு தூக்கில் தொங்கப்பட்டிருக்காங்களா அப்படிங்கிறது அந்த விசாரணையில் தான் வெளியே வரும். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.